அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். யாரெல்லாம் கவலையோட கஷ்டத்தோட அல்ஹம்துலில்லான்னு சொல்கிறீங்களோ, இந்த ஒரு வார்த்தையின் மூலமாக Allah தாலா உங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கிடுவான். ஆமீன் சொல்லுங்கள். இன்ஷா Allah இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான திக்ரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நாம் ஓதி வந்தால் இதை Allah விடம் கொண்டு செல்ல பன்னெண்டு மலக்குமார்கள் வந்து போட்டியிட்டதாக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சிறப்பித்து கூறியிருக்காங்க. அந்த சிறப்பான திக்ர் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. இதனுடைய பொருள், தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் Allah வுக்கே உரியது. இதை பற்றி ஒரு ஹதீஸ் பார்க்கலாம். முஸ்லிம் என்ற நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் மூச்சிறைக்க விரைந்து வந்து தொழுகை வரிசையில் சேர்ந்து அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி, தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் Allah வுக்கே உரியது என்று கூறினார். Allah வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்ததும், உங்களில் இவ்வார்த்தைகளை மொழிந்தவர் யார் என்று கேட்டார்கள். மக்கள் பதிலளிக்காமல் அமைதியாக இருந்தார்கள். Allah வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும், உங்களில் இதை மொழிந்தவர் யார்? ஏனெனில் அவர் தவறாக ஏதும் சொல்லவில்லை என்று கூறினார்கள். உடனே அந்த மனிதர், நான் மூச்சிறைக்க வந்து தொழுகையில் சேர்ந்தேன், ஆகவே இவ்வாறு சொன்னேன் என்று பதிலளித்தார். அப்போது Allah வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பன்னிரண்டு வானவர்கள் தமக்கிடையே இதை எடுத்து செல்பவர் யார் எனும் விஷயத்தில் போட்டியிட்டு கொண்டிருந்ததை நான் கண்டேன் என்று கூறினார்கள். இந்த ஒரு திக்ருக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்புகள் இருக்குது. மலக்குமார்களே தங்களுக்கு இடையில வந்து போட்டி போட்டு கொண்டுட்டு இருந்திருக்காங்க. இந்த திக்ரை நாம் ஓதி வருவதனால இதை Allah விடம் கொண்டு செல்ல பன்னெண்டு மலக்குமார்கள் வந்து போட்டியிட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சிறப்பான திக்ரை நீங்கள் அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. இந்த திக்ரை நாம் ஓதுவதனால பன்னெண்டு மலக்குமார்கள் வந்து தங்களுக்கு இடையில போட்டி போட்டு கொண்டு இதை Allah விடத்தில் கொண்டு செல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அதிகம் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இதனால் மார்க்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேருக்கு போய் சென்றடையும். அதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. நிறைய லைக்ஸ் பண்ணுங்கள். நிறைய லைக்ஸ் பண்ணுறதுனால இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடைகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவங்களே சொல்லியிருக்காங்க. இதன் ஒரு பகுதியாக இந்த வீடியோவை அதிகம் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா Allah இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.